ஔவையார் அருளிய நல்வழி.
வணக்கம், வாழ்க வளமுடன். ஔவையாரின் நல்வழி வெண்பா 21. நீரும் நிலமும் நிலம்பொதியும் நெற்கட்டும் பேரும் புகழும் பெருவாழ்வும் ஊரும் வரும் திருவும் வாழ்நாளும் வஞ்சமிலார்க்கு என்றும் தரும் சிவந்த தாமரையாள் தான். ஒருவர் பேரும் புகழோடு வாழ வேண்டும் சொன்னால் அதற்கு எளிமையான வழி இருக்கிறது. பேர் புகழ் மட்டுமில்லாமற் இந்த செல்வமும் அவரோடு இருக்க வேண்டும் என்றால் அவர் ஒன்றை கடைபிடிக்க வேண்டும். பிறருக்கு துன்பம் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருக்காமல் அவர் வஞ்சனை இல்லாமல் இருக்க வேண்டும். அவ்வாறு அவர் இருந்தார் தாமரையிலே இருக்கக்கூடிய மகாலட்சுமி அவருக்கு எல்லா உதவியும் செய்வார். அவருக்கு நெல் வளம், நீர் வளம், சிறப்பான வாழ்க்கை அந்த மகாலட்சுமி அதை அமைத்து கொடுப்பாள்.